நாங்கள் புது வீடு கட்டிகிட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒயரிங் வேலை இந்த எம்சி பாக்ஸில் ஆள் யாரும் வரலன்னு சொல்லிட்டு இதில் கூடு கட்டியிருக்கு குருவி. பாருங்கள், இதில் முட்டை இருக்கான்னு தெரியல, இருக்கிற மாதிரி தெரியல, என்னமோ ஒயிட்டாக இருக்குது. இது மாதிரி இன்னொரு இடத்துலையும் கட்டியிருக்கு. அங்கே முட்டை இருக்கான்னு பார்ப்போம் வாங்க. நாங்கள் இந்த பாத்ரூமில் குருவி டைல்ஸ் ஒட்டியிருக்கோம். அதனால இது குருவி இங்கே எல்லாம் குருவிங்க இருக்கான்னு வந்து வீட்டில் கட்டியிருக்கான்னு தெரியல. பார்த்திங்கன்னா இந்த பாக்கெட்டுக்கு பின்னாடி தான் கட்டியிருக்காங்க. பார்த்திங்களா முட்டையை ரெண்டு முட்டை வச்சுருக்கு. நாங்கள் வீட்டு வேலையை ஆரம்பிக்கிறதுக்குள்ளே இந்த குருவி குஞ்சு பறிச்சிட்டா நல்லது. இது கருப்பு குருவிங்க, கருங்குருவி இருக்குங்கள, அதோட முட்டை இது. அந்த குருவி தான் பறந்து போச்சு. இந்த குருவி கூட்டை கலைக்கக்கூடாதுன்றாங்க. அதனால் அதுக்குள்ளே முட்டையெல்லாம் அது பறித்து பறிச்சிடுச்சுன்னா பரவாயில்ல, குஞ்சு பறிச்சிடுச்சுன்னா. முட்டையை பாருங்கள், சின்ன முட்டை தான், குட்டி முட்டை. ரெண்டு முட்டை வச்சிருக்கு. இந்த ஜன்னல் வழியாக தான் போயிட்டு வருது. பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை தெரிவிங்க. பை பை அன்பர்களே.